Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் வந்து மைதா எடுத்திருக்கேன். கோதுமையில் மைதா எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை சேர்க்கறதுனால கோதுமையும் சேர்த்துக்கலாம். இது கூட கால் கப் வந்து சர்க்கரை. சர்க்கரை நான் பவுட்ரு பண்ணல, அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். கால் கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாவில் நான் பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு, சர்க்கரை, உப்பு, பேக்கிங் பவுடர் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு முட்டை எடுத்துக்கலாம். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் வந்து முட்டை, ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நம்ம காய்ச்சி ஆறின பால் எடுத்துக்கலாம். இப்போ அந்த முட்டையை மட்டும் நல்லா அடிச்சிட்டு அப்புறமா மொத்தமாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கையிலே மிக்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு பால் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. எனக்கு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் தேவைப்பட்டது. இப்போ கையில் நல்லா பிசைஞ்சிக்கலாம். அப்படியே பரோட்டாக்கு பிசைகிற மாதிரி அடித்து பிசையணும் அவசியம் கிடையாது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிசைஞ்சிட்டு ஒரு சப்பாத்தி எப்படி செய்வோம் அந்த பதத்துக்கு பிசைஞ்சிட்டு மேலே வந்து ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்து அப்படியே பிசைஞ்சு வச்சிடலாம். ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோதான் போதும். இப்போது இது 2 பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். இப்போது சப்பாத்தி போல் அப்படியே உருட்டி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா திக்காக இருக்கணும், ரொம்ப மெலிசாக போட்டுறக்கூடாது. நல்லா திக்காக இருக்கணும். நல்லா உப்பி வரும். இது டைமண்ட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஏற்கனவே நான் எண்ணெய் வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி ஷேப்லாம் அது உங்கள் விருப்பம் தான். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதை உடனே போட்டு எடுத்துடலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா பொன்னிறமாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஈஸியாக சீக்கிரமாக செய்திடலாம். இது ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்க பொருளை கொண்டே நீங்கள் அதை அழகாக செய்து வைக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு இதை ஈவினிங் நீங்கள் செய்து கொடுக்கலாம். இல்லை கெஸ்ட் யாராவது வந்தால் செய்து கொடுக்கலாம். இப்போ வரப்போகிற பண்டிகை காலங்களில் இதை இந்த மாதிரி கூட நீங்கள் பலகாரம் செய்து வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேலே வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ஈஸி இது செய்கிறது. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட ஆகாது இது செய்கிறதுக்கு. பாருங்கள் எப்படி உப்பி வருது பாருங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக ஆன பிறகு நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு அதிக அளவு வேணால் இதே டபுள் ஆக்கிங்க, குறைவாக வேணாலும் குறைவாக எடுத்துக்கங்க.
நான் வந்து மெஷரிங் கப் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு டம்ளரோ ஒரு கிண்ணமோ எடுத்திங்கன்னா அதிலே எல்லா பொருளும் அளந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், எண்ணெயை இருத்துட்டு நம்ம எடுத்துடலாம். அடுத்த இதுவும் செய்திடலாம், அடுத்த இதுவும் போட்டுடலாம். ரொம்ப ஈஸி இது. பாருங்கள் எப்படி உப்பி வருது பாருங்கள். அவ்வளோதான். எண்ணெயெல்லாம் அப்படியே குடிக்காது இது. ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செய்து முடிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் ரொம்ப வித்தியாசமான முறையில் ரொம்ப நல்லாயிருக்கும் இது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ நல்லா உப்பி இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. சர்க்கரை வந்து நான் கரெக்டான ஒரு கப்புக்கு 1/4 கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். நான் ஒன்று எடுத்து உடச்சி காட்டுறேன், எவ்வளோ நல்லாயிருக்கும் பாருங்கள்.